நம்ம சேனலில் கொடுக்குற அப்ளிகேஷன் லிங்க்கும் டவுன்லோட் லிங்க்குகள் வந்து என்னன்னா ஒரு சிலர் பண்ண முடியலன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது என்னங்கிறது எப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்ம சேனலில் கொடுக்குற டவுன்லோட் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளிக் பண்ணதும் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜோட ரைட் சைடில் மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ் ஓடும். 5 4 3 2 1 அப்படின்னு ஓடும். அந்த 5 செகண்ட்ஸ் ஓடி முடிச்சதும் ஸ்கிப் ஆட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸ்கிப் ஆடுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், டேரெக்டாக எந்த பேஜோ இல்லை டேரெக்டாக ப்ளே ஸ்டோர்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. சிம்பிள்.
Aircel-லேருந்து வேறு நெட்வொர்க் மாறுறதுக்கு நம்மளும் இது வரைக்கும் 2-3 வீடியோ போட்டிருக்கோம். பட் அதில் எல்லாருக்கும் அதில் வந்து மாற முடியலைங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஒரு சில எரர்ஸ் வேறு வருது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்டுன்னு டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு மெசேஜ் அனுப்புவோம். அதில் நெட்வொர்க் இல்லாத மொபைல்களில் பண்ண முடியல. செகண்டு கால் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர் மூலமாகவும் பண்ணும்போது எரர்ஸ் தான் வருது. மிஸ்மேட்சிங், நீங்கள் இந்த ஏரியாவில் இல்லை, அண்ட் ஃபைல்ஸ் not found, இப்படி எரர்ஸ் வந்து வருது. இப்போ கடைசியாக ஒரே ஒரு வழி BSNL network மாறுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜியோ நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா என்னோட லாஸ்ட் வீடியோ பாருங்கள். அது மூலமாக டேரெக்டாக ஜியோ மாறிக்கலாம். மற்ற நெட்வொர்க் மாறுறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் தான் வரல. ஜியோ வந்து அது மூலமாக மாறிக்கலாம். BSNL network நீங்கள் மாறணும், வேறு இப்போ வேறு வழி இல்லை, வேறு எந்த நெட்வொர்க்கும் மாற முடியல. ஸோ BSNL மாறணும் அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக பாருங்கள். BSNL network மாறுறதுக்கு உண்டான ப்ரூஃப் நம்ம கால் பண்ணது. ஏன்னா நம்ம இதே மாதிரி ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் நான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேசின அந்த ரெக்கார்டும் இதில் நான் இன்சர்ட் பண்ணுறேன், நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். BSNL network கண்டிப்பாக மாறிக்கலாம். பட் அதில் உள்ள இன்னொன்று என்னென்னா, அந்த நெட்வொர்க் கால் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காது. அதனால அதில் என்னென்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணணுங்கிறதையும் நான் இதில் காட்டிடுறேன். அது மூலமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அங்கே அவங்க பேசுகிற வாய்ஸ் வந்து ரொம்ப பிரேக் ஆகுது, அதனால தான் சொல்கிறேன். பட் அது போக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1900 அந்த ஒரு நம்பர் நான் இப்போ டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. கால் பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இதில் நானும் இப்போ பாஸ் பண்ணி எவ்வளோ நேரம் வரைக்கும் டைமிங் அதில் இருந்திருக்குங்கிறத பாருங்கள். ஸோ குறைஞ்ச ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் காலில் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். கால் எடுக்கலை, கால் கனெக்டிங்லேயே இருக்குன்ட்டு கட் பண்ணிடக்கூடாது. கண்டினியூஸாக நீங்கள் கால் வெயிட்டிங்கில் இருங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ளும்போது நீங்கள் ஏர்செல் நம்பர்லேருந்து தான் கால் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அதையும் சொல்லிடுறேன். எந்த நெட்வொர்க்கில் இருந்தனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேர்லேருந்து அவங்க பேசுவாங்க. பேசும்போது ஏர்செல்லேருந்து நான் BSNL மாற விரும்புகிறேன்னு சொல்லுங்கள். மாற விரும்புகிறேன்னு சொல்லிவிட்டு உங்களோட ஏர்செல் நம்பர் அவங்க கேட்பாங்க, உங்கள் நேம் கேட்பாங்க, சொல்லிக்கோங்க. உங்கள் ஏர்செல் நம்பர் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஆல்டர்னேட் நம்பர் தாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் நம்பரும் ஃபஸ்ட்டே எந்த நம்பர் கொடுக்குறதுன்னு சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆல்டர்னேட் நம்பருக்கு தான் BSNLோட போர்ட்டிங் கோடு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அந்த போர்ட்டிங் கோடு வந்து 24 ஹவர்ஸில் சென்ட் பண்ணுறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக போர்ட்டிங் கோடு ரீச் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த போர்ட்டிங் கோடு வந்ததுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் ஒரு BSNL சென்டரில் போய் சிம் வாங்கிட்டு இந்த போர்ட்டிங் கோடை கொடுத்து நீங்கள் சிம் வாங்கி அந்த நெட்வொர்க்குக்கு மாறிக்கலாம்.
ஒரு நாளைக்கு 5 லட்சம் கோடு தான் போர்ட் கோட் கொடுக்குறதுக்கு உண்டான எலிஜிபிள் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பகலில் ட்ரை பண்ணுங்கள், நைட் டைமில் ட்ரை பண்ணாதீங்க. நைட் டைமில் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக இதுலேயும் எரர் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் தான் அதிகம் இருக்குது. ஸோ பகல்லே ட்ரை பண்ணுங்கள்.
Welcome to BSNL customer services. தமிழுக்கு எண் 1 அழுத்தவும். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அரசாங்க உத்தரவின்படி உங்கள் ஆதார் எண்ணை உங்கள் BSNL எண்ணுடன் இணைப்பது அவசியம். உங்கள் ஆதார் எண்ணை இணைக்க அருகில் உள்ள BSNL சேவை மையத்தை அணுகவும்.
இப்பொழுது இந்தியா முழுவதும் அனைத்து ரோமிங் இன்கமிங் கால்களையும் BSNL இலவசமாக பெற்று மகிழ்ந்திடுங்கள்.
ப்ரீபெய்டிற்கு எண் 1 அழுத்தவும். போஸ்ட்பெய்டிற்கு எண் 2 அழுத்தவும். புதிய BSNL கனெக்ஷனை பற்றி அறிய எண் 3 அழுத்தவும். வேட் சர்வீஸ்களுக்கு எண் 4 அழுத்தவும். டேட்டா சர்வீஸ்களுக்கு எண் 5 அழுத்தவும். இதர BSNL சர்வீஸ்க்கு எண் 6 அழுத்தவும். பிளாக்பெர்ரிக்கு எண்
அடிஷனல் மொபைல் ஃபீச்சர் பற்றி தெரிந்து கொள்ள எண் 1ஐ அழுத்தவும். நேஷனல் ரோமிங் பற்றி தெரிந்து கொள்ள எண் 2ஐ அழுத்தவும். இன்டர்நேஷனல் ரோமிங் பற்றி தெரிந்து கொள்ள எண் 3ஐ அழுத்தவும். MNP பற்றி தெரிந்து கொள்ள எண் 4ஐ அழுத்தவும். PUK பற்றி தெரிந்து கொள்ள.
MNP பற்றி தகவல் தெரிந்து கொள்ள எண் 1 அழுத்தவும். வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரியிடம் பேச MNP பற்றி தகவல் தெரிந்து கொள்ள எண் 1 அழுத்தவும். வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரியிடம் பேச எண் 1 அழுத்தவும்.
போது எந்த நெட்வொர்க்கில் இருந்தும் மொபைல் நம்பரை மாற்றாமல் BSNL மாற்றிக்கொள்ளலாம். போர்ட்டின் செய்ய உங்களது மொபைலில் இருந்து போர்ட் ஸ்பேஸ் மொபைல் நம்பரை டைப் செய்து 1900 என்ற எண்ணிற்கு அனுப்பவும். இந்த எஸ்எம்எஸ்க்கு அடிப்படை கட்டணம் வசூலிக்கப்படும். ஜெனரேட் ஆகும் UPC code 7 நாட்கள் வேலிடிட்டியை கொண்டது. UPC கோடுடன் ID proof, address proof, 2 passport போட்டோவுடன் போர்ட்டின் ஃபார்மை ஃபில் செய்து அருகிலுள்ள BSNL service சென்டரில் சப்மிட் செய்யவும். வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரியிடம் பேச எண் 9 டயல் செய்யவும். இந்த தகவலை
தயவுசெய்து லைனில் காத்திருக்கவும். சேவை தர மதிப்பீட்டிற்காக ரத்து செய்யப்படுகிறது.
Welcome to BSNL customer services.
நானுமே இதில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப லென்த்தாக இருக்கக்கூடாங்கிறக்காக நான் என் வீடியோ வந்து கட் பண்ணியிருக்கேன். மேலே அந்த டைம் செகண்ட்ஸ் ஓடுறத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்குறதுக்கும் அவங்க பேசும்போது உள்ள டைமும் பாருங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்கிறது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி தான் அந்த போர்ட் கோட் வாங்க முடியும். ஸோ லைனில் நீங்கள் கால் பண்ணிவிட்டு பொறுமையாக காத்துருங்க. வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார், என்ன தகவலுக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
மேடம், இந்த Aircel UPC code number வாங்குறதுக்காக, அந்த போர்ட்டிங் நம்பர் வாங்குறதுக்காக தான் கால் பண்ணியிருக்கேன். BSNL network மாறலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஏர்செல்லேருந்து பிஎஸ்என்எல் கன்வெர்ட் ஆக போகிறீங்களா?
ஆமாம் மேடம், ஏர்செல்லேருந்து BSNL மாறுறதுக்கு.
ஓகே, ஏர்செல் நம்பர் சொல்லுங்கள் சார்.
Aircel number வந்து சார்
99
9942
42
52
52
33
33.
66.
Okay sir, contact number சொல்லுங்கள்.
இந்த நம்பரே எடுத்துக்கலாம் madam, alternate number.
9942026530. ஓகேங்க.
Okay madam.
Okay sir, and எங்கள் சைட்லேருந்து போர்ட்டிங்கான ரெக்வஸ்ட் எடுத்துருக்கேன்.
Okay madam.
Wait பண்ணுங்கள். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு 24 hrs porting வரும்.
20 லாஸ்ட்டாக சொன்னது கேட்கல மேடம். இந்த போர்ட் கோடு வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த ஆல்டர்னேட் நம்பருக்கு ரீச் ஆயிருமா மேடம்?
ஆமாங்க சார்.
சரி, ஓகே மேடம். அந்த போர்ட் கோட் கொண்டு போய் நம்ம டேரெக்டாக BSNL ஷோரூமில் நான் நெட்வொர்க் மாறிக்கலாம்.
ஆமாங்க sir.
Okay, thank you madam. நண்பர்களே, இதன் மூலமாக நீங்கள் ஏர்செல்லேருந்து வேறு நெட்வொர்க் மாறிக்கோங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதன் மூலமாக நம்ம மாறிக்கிறட்டும். நிறைய பேர் இன்னும் மாறாமல் இருக்கிறாங்க. நன்றி.